ஐயோ, என் குழந்தைக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே சேர்க்கலையே, என் குழந்தையோட எதிர்காலம் எப்படி போகுமோ அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க மக்களே. இன்றைக்கே உங்கள் குழந்தைய எதிர்காலத்தை உடனடியாக தீர்மானிக்கலாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒவ்வொரு நாளும் 26 ரூபா நீங்கள் உங்கள் குழந்தைக்காக சேமிக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அந்த குழந்தைக்கு 18 வருஷம் ஆகும்போது 18 லட்ச ரூபா அந்த குழந்தைக்காக அவங்களோட வங்கி கணக்கிலேயே செலுத்துவாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லி ஒரு பயனுள்ள தகவல் உங்களை வந்தடையும். ஸோ வாங்க இன்றைய காணொலிக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தையோட எதிர்காலத்தை நீங்கள் உடனடியாக இன்றைக்கி நீங்கள் தீர்மானிக்கலாம். ஸோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், ஸோ நான் டெய்லியுமே ஓடிட்டுருக்கேன், என் குழந்தைக்காக நான் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நான் சேமிக்கலை, ஸோ டெய்லி நான் வேலைக்கு போகிறது டெய்லியுமே செலவாகிடுது, அந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா அந்த கவலையெல்லாம் மறந்துடுங்க. ஸோ இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா LICயில் ஜீவன் தருண் அப்படின்னு ஒரு பாலிசி இருக்குது. இந்த தருண் பாலிசியை நீங்கள் உடனடியாக போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட குழந்தையோட எதிர்காலம் சிறப்பாகவே இருக்கும். அவங்களோட கல்வி முதல் கொண்டு திருமணம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக அதை டீல் பண்ணலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அந்த குழந்தை பிறந்து 30 நாட்கள் ஆயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு 30 நாட்கள்லேருந்து அந்த குழந்தை 12 வயது வரைக்கும் இந்த பாலிசியை நீங்கள் போடலாம் அப்படிங்கிறாங்க. குடும்பத்தில் ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டு பேருமே இருக்காங்கன்னா நீங்கள் ரெண்டு குழந்தைகளுக்குமே இந்த திட்டத்தை போடலாம். ஸோ தொகை செலுத்தும் காலம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு 18 வயசு ஆகிற வரைக்கும் நீங்கள் செலுத்தணும். முதிர்வு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 25 வருஷத்துக்குள்ள அனைத்து செட்டில்மெண்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடனாக கூட வாங்கிக்கலாம், லோன் அமௌண்ட்டும் கிடைக்குது. அப்படி பாலிசி போட்டிருக்கக்கூடிய அப்பா அம்மா ஏதாவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த குழந்தைக்கு முழு சன்மானமுமே கிடைக்குது. ஸோ அவங்க இருந்து எவ்வளோ பணம் கட்ட வேணுமோ அந்த பணத்தை LICயே வந்து ஆக்குபை பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தொகை சேர வேண்டியது எவ்வளவோ அந்த தொகையை குழந்தையோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கிறாங்க. அது போக பாலிசி போட்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னாலுமே ஸோ அந்த குழந்தையோட பாலிசிக்கு எவ்வளோ சன்மானம் ஆகுமோ அந்த அமௌண்ட்டை ஃபுல்லாகவே அவங்க பேரண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் இருக்குது. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 வகையான டைப் பார்க்க போகிறோம். அதாவது அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாயிலிருந்து அடுத்தது 3 லட்சம், அடுத்தது 5 லட்சம், அடுத்தது 7 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விதமாகவும் பார்க்கலாம். ஸோ என்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வெறும் 26 ரூபா தான் போட முடியும் அப்படிங்கிற ஒரு பேரண்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னால் 40 ரூபா வரைக்கும் போட முடியும் அப்படிங்கிற ஒரு பேரண்ட்ஸும் இருப்பாங்க. சில பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா நான் ஒவ்வொரு நாளைக்கு 60 ரூபா போடுவேன் என் குழந்தைக்காக அப்படின்னு நினைப்பாங்க. பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் நான் 60 ரூபா சேமிப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ சில பேரண்ட்ஸ் என் குழந்தைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் நான் 100 ரூபா வந்து ஒதுக்குறேன் ஸோ அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரித்தான பாலிசி அப்படிங்கிறது இந்த ஜீவன் தருண் பாலிசி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸாம்பிளுக்கு 5 குழந்தைகளோட பேர் எடுத்திருக்கேன். அதாவது 30 நாள்லேருந்து ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு ஆகுது, அவங்க எல்லாம் இந்த பாலிசி போடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு வெறும் 26 ரூபா செலுத்துகிறாங்க. அதாவது அந்த டைப் பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் செலுத்த போகிறீங்க. அந்த குழந்தையோட 18 வருஷம் வரைக்குமே நீங்கள் வெறும் 2 லட்ச ரூபா தான் செலுத்த போகிறீங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுதுன்னு நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. ஸோ டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா 26 ரூபா அந்த குழந்தைக்கு 0, அதாவது 30 நாள்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குழந்தை இருக்குது அப்படின்னா டெய்லி ஒரு 26 ரூபா நீங்கள் அந்த குழந்தைக்காக சேமிச்சிங்கன்னா மாதம் மாதம் 802 ரூபா நீங்கள் சேமிப்பீங்க. ஸோ அதுவே 18 வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த குழந்தைக்காக நீங்கள் 1,88,440 ரூபா செலுத்துவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா 19வது வருஷத்தில் 5,15,000 ரூபா வரும். ஓகேங்களா? நீங்கள் செலுத்துறது என்னமோ வந்து 2 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் செலுத்துவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி வரக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா 3 லட்ச ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்பிட்வீனில் லோன் கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒருவேளை என் குழந்தைக்கு 2 வருஷம் ஆகுது, ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 3 ரூபா சேர்த்தி செலுத்துவீங்க. அதாவது 29 29 ரூபா ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் செலுத்துறீங்க. ஸோ இது என்னடா ஒவ்வொரு நாளும் நான் போய் கட்டணுமா அப்படின்னா அப்படி இல்லை. மாதம் மாதம் நீங்கள் கட்டலாம், 3 மாதத்துக்கு ஒருக்காவும் கட்டலாம், 6 மாதத்துக்காகவும் ஒருக்காவும் கட்டலாம். அப்படி இல்லையா நீங்கள் வருஷத்துக்காகவும் கட்டலாம். ஸோ அது வருஷத்துக்காகவும் கட்டினா அப்படின்னா இதை இன்ட்டு 12 போட்டுக்குங்க. அதாவது ஒவ்வொரு மாதம் நீங்கள் 891 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா இன்ட்டு 12 போட்டிங்க, மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா 12 மாதத்துக்கு அந்த அமௌண்ட்டு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே டைமில் நான் வருஷத்துக்கு ஒரு டைம் நான் என் குழந்தைக்காக நான் கட்டிடுறேன் அப்படின்னா அந்த மாதிரியும் கட்டிக்கலாம். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 2 வருஷம் அந்த குழந்தைக்கு ஆகுது, 29 ரூபா நான் ஒவ்வொரு நாளும் சேமிக்கிறேன், மாதம் 891 ரூபா சேமிக்கிறேன்னா ஸோ மொத்தமாக நீங்கள் 18 வருஷம் செலுத்தக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,88,388 ரூபா தான் செலுத்துவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா 4,57,000 ரூபா. ஸோ என்னடா இது, பிறந்த குழந்தைக்கு நம்ம போடக்கூடிய அமௌண்ட்டு வந்து கம்மியாக இருக்குது, ஆனால் வரக்கூடிய அமௌண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ வருஷம் ஆக ஆக அந்த குழந்தைக்கு நம்ம செலுத்தக்கூடிய அமௌண்ட்டும் சேமாக தான் இருக்குது, ஆனால் வரக்கூடிய அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது என்ன அப்படின்னா இது குழந்தைகளுக்கே உரித்தான பாலிசி. ஸோ பிறந்த குழந்தை அப்படின்னாவே அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர வளர, அதாவது அவங்க ஃபஸ்ட்டு வருஷம் செலுத்த மாட்டாங்க. மூணாவது வருஷத்துல குழந்தைக்கு 4,28,000 தான் கிடைக்கிது அப்படின்னா ஸோ என்ன ரீசன் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு 2 வருஷம் செலுத்தியிருக்க மாட்டாங்க. ஸோ மூணாவது வருஷத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டு தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி மூணாவது வருஷத்துக்கு அந்த குழந்தைக்கு 3 வருஷம் ஆகுது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு வெறும் 30 ரூபா அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு சேமிப்பாக செய்கிறாங்க அப்படின்னா மாதத்துக்கு 945 ரூபா. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வருஷத்துக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா இன்ட்டு 12 போட்டுக்குங்க. நீங்கள் மொத்தமாக அந்த குழந்தையோட 18 வருஷம் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 18 வருஷம் வரைக்கும் தான் செலுத்த போகிறோம். ஓகேங்களா? 14லேருந்து 12 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசு வரைக்கும் தான் நீங்கள் அமௌண்ட்டு செலுத்த போகிறீங்க. அதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட்டு செலுத்த தேவையில்லை. வருஷம் வருஷம் நீங்கள் பணம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதாவது 25 வருஷம் வரைக்கும் பணம் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் 25 வருஷத்துலேயே ஃபுல்லாகவும் வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு அப்படி வேணாம், 18 வருஷத்துலேருந்து எனக்கு பார்ட் பார்ட் அமௌண்ட் 19வது வருஷத்தில் எனக்கு ஒரு 50,000 1 லட்சம் வேணும் அப்படின்னாலும் அவங்க கொடுத்துருவாங்க. முன்னாடியே நீங்கள் அதை சொல்லிடணும். ஓகேங்களா? ஸோ மூணாவது வருஷத்துக்கு இப்படி. ஒருவேளை அந்த குழந்தைக்கு 4வது வருஷம் ஆகுதுன்னா 32 ரூபா ஒவ்வொரு நாளைக்கு 32 ரூபா, மாதத்துக்கு 1007 ரூபா நீங்கள் சேமிக்கிறீங்க. ஸோ நம்ம இதை கூட நம்ம சேமிக்க முடியாது அப்படின்னா ஸோ நம்ம அந்த குழந்தைய நம்ம எப்படி வழிகாட்ட முடியும்? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் ஆகுதுன்னா வெறும் 35 ரூபா ஒவ்வொரு நாளைக்கு. எத்தனையோ செலவு பண்ணுறோம். ஸோ 1000 ரூபா 500 ரூபா அப்படின்னு சும்மா தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணுறோம். பட் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வெறும் 30 ரூபா 35 ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா பாலிசியுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் நீங்கள் 100 ரூபாய் 200 ரூபா கூட செலுத்தலாம். என் குழந்தைக்கு நான் 200 ரூபா செலுத்துறனாலும் ஸோ வசதி இருந்தால் செலுத்தலாம், அது தப்பே இல்லை. ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு நாளைக்கு 1000 ரூபா பாடுபடுறேன், 1000 ரூபாய் எனக்கு இன்கம் வருது, ஸோ நான் என் குழந்தைக்காக 200 ரூபா ஒதுக்குறேன் அப்படின்னு கூட ஒதுக்குவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் அது கணிசமான அமௌண்ட்டு 6000 ரூபாய் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 வருஷத்து குழந்தைக்கு ஸோ 35 ரூபா ஒவ்வொரு நாளும் நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு 1078 ரூபா சேமிப்பீங்க. 1078 ரூபாய் கட்டினீங்கன்னா ஸோ மொத்தம் அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 வருஷத்தில் 1,90,000 ரூபா செலுத்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா வரும். இது ஃபஸ்ட்டு பாலிசி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபாய்க்குள்ள, அதாவது நான் கம்மியாக என் குழந்தைக்கு வந்தால் போதும், ஸோ என்னால் கம்மியாக தான் பணம் கட்ட முடியும், அதாவது ஒரு 800 ரூபாயிலேருந்து என்னால் 1000 ரூபாய்க்குள்ளே தான் கட்ட முடியும் மாதம் மாதம் அப்படின்னா ஸோ இந்த பாலிசி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா பாலிசி. அதாவது என்னால் 1200 ரூபாயிலேருந்து ஒரு 1600 ரூபா வரைக்கும் என்னால் செலுத்த முடியும், ஸோ எனக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு நாளும், அதாவது குழந்தை பிறந்து 30 நாட்கள்லேருந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு வருடத்துக்குள்ளே இருக்குன்னா 39 ரூபா, அதாவது அரௌண்டாக 40 ரூபா நீங்கள் சேமிச்சிங்கன்னா மாதம் மாதம் 1200 ரூபா நீங்கள் சேமிப்பீங்க. அந்த 1200 ரூபாய் அப்படியே LICயில் கட்டுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் செலுத்திய பணம் பார்த்தீங்கன்னா 2,82,000. ஆனால் திரும்பி அந்த குழந்தைக்கு 18 வருஷத்தில் வர்றது பார்த்தீங்கன்னா 7,72,000 வரும். ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ அதுவே அந்த குழந்தைக்கு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் போது இந்த சார்ட் இருக்குது, நீங்களே பார்த்துங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் இன்னொன்று சொல்லிடுறேன். 2 வருஷம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு 43 ரூபா ஒவ்வொரு நாளும் சேமிக்கிறீங்க. ஸோ மாதம் மாதம் 1336 ரூபா நான் சேமிக்கிறேன் கட்டுறேன் அப்படின்னா 2,82,582 ரூபா நான் கட்டுறேன். ஆனால் அந்த குழந்தைக்கு வரது பார்த்தீங்கன்னா 6,85,500 ரூபா வருது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட அமௌண்ட்டு, அதாவது ஒவ்வொரு நாளும் சேமிக்கக்கூடிய அமௌண்ட் அதிகமாகும் போது உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் அதிகமாக வரும். ஓகேங்களா? இது ரிட்டர்ன்னு சொல்ல முடியாது, குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பணம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது டைப் பார்க்குறேன். ஸோ நான் வந்து என்னால் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் 26 ரூபா 30 ரூபாயெல்லாம் செலுத்த முடியாது, அரௌண்டாக ஒரு 60 ரூபா டு 80 ரூபாய்க்குள்ள நான் செலுத்துகிறேன் அப்படின்னா ஸோ இதுதான். ஸோ 30 நாளுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தையே ஒரு வருஷத்துக்குள்ளே 30 நாள்லேருந்து பிறந்த 30 நாள்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்கள் 60 ரூபா செலுத்துறீங்க அப்படின்னா மாதம் மாதம் 1800 ரூபா செலுத்துவீங்க. ஸோ நீங்கள் செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,45,000 தான். ஆனால் வரக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு 13 லட்ச ரூபா வரும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் வேல்யூனே சொல்லலாம். ஸோ வெறும் 60 ரூபா நீங்கள் ஒரு நாளைக்கு 500 ரூபா 600 ரூபாய்க்கு நீங்கள் பாடுபடுறீங்க அப்படின்னாலுமே வெறும் 60 ரூபா உங்கள் குழந்தைக்காக ஒரு உண்டியலில் சேர்த்து வைக்கிறீங்க. அதை மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 1800 ரூபாயா சேருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எடுத்து அப்படியே நீங்கள் LICயில் கட்டுறீங்க அப்படின்னா 18 வருஷம் உங்களுக்கு போகிறதே தெரியாது. அந்த குழந்தைக்கு 13 லட்ச ரூபா பல்காக வரும். சரிங்களா? ஸோ இது அவங்களோட கல்விக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ பேருதவியாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் சார்ட்டில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணால் வீடியோ ரொம்ப லென்த்தாகவே போகும். நீங்கள் இந்த சார்ட்டு பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்கங்க. அந்த குழந்தைக்கு 3 வருஷம் அப்படின்னா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் செலுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் 73 ரூபா வந்து சேமிப்பாங்க. 2256 ரூபா மாதத்துக்கு கட்டுவாங்க. ஸோ நீங்கள் செலுத்திய மொத்த பணம் பார்த்தீங்க அப்படின்னா 4,50,000. ஆனால் அந்த குழந்தைக்கு வர்றது 10,80,000, அப்படியே டபுளாகவே வரும். சரிங்களா? ஸோ இது வந்து மூணாவது டைப்பு. அடுத்து நாலாவது டைப்பு, நான் என் குழந்தைக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் நான் 100 ரூபா வந்து சேமிக்கிறேன், 1000 ரூபாய்க்கு நான் பாடுபடுறேன், என் குழந்தைக்காக 100 ரூபா ஒதுக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு மத்தியில் ஸோ 100 ரூபா நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 30 நாட்கள், அதாவது குழந்தை பிறந்த 30 நாட்கள்லேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தையாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த ஸ்கீமை நீங்கள் போட்டுருங்க குழந்தைகளுக்காக. ஓகேங்களா? ஸோ அப்படி 100 ரூபா நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா மாதத்துக்கு 3000 ரூபா சேமிப்பீங்க. அப்போது டோட்டலாக நீங்கள் வந்து 18 வருஷத்துக்கு ஒரு 7 லட்ச ரூபா நீங்கள் கட்டுவீங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு வரக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 20,80,000 ரூபா அந்த குழந்தைக்கு வரும். சரிங்களா? ஸோ நான் 150 ரூபா கூட சேமிப்பேன், 200 ரூபா கூட சேமிப்பேன் அப்படின்னா 30 லட்சம் 40 லட்சம் அந்த மாதிரி கூட அமௌண்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாம் எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுங்க. என் குழந்தைக்கு இன்னிலிருந்தே பாலிசி போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ மினிமம் உங்களுக்கு என்னென்ன தேவை டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கு அடுத்ததாக பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, அதாவது அப்பாவோட ஆதார் கார்டு, அப்பாவோட பேங்க் டீட்டெயில்ஸு. ஸோ இது மட்டும் இருந்தாவே போதும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த மாதத்திற்கு உண்டான அமௌண்ட்டு நீங்கள் ஆன்லைனில் தான் செலுத்த போகிறீங்க. யாருக்கும் நீங்கள் அனுப்ப போகிறதில்ல, ஆன்லைன் மூலம் நீங்களே தான் பே பண்ண போகிறீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மினிமல் டாக்குமெண்ட். ஓகேங்களா? அடுத்த 10 நாட்களில் உங்கள் வீட்டுக்கு LIC, அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனம் கிடையாது. LIC அப்படிங்கிறது life insurance corporation of India, அதாவது இந்தியாவோட ஒரு பொதுத்துறை நிறுவனம். ஓகேங்களா? இந்திய நிறுவனம் தான். ஸோ இதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா LICயில் செலுத்துறது உங்கள் குழந்தைக்கு ஒரு பேர் உதவியாகவே இருக்கும். அவங்களோட 18 வருஷம் முடிஞ்சதும் அந்த 18 வருஷத்துலேருந்து 25 வருஷம் வரைக்கும் பீரியடு, அதாவது நீங்கள் பணம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை நான் ஹோல்டாக டோட்டலாக 25வது வருஷத்தில் எனக்கு அந்த 20 லட்சத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அல்லது என் 18 வருஷத்தை என் குழந்தைக்கு ஆயிடுச்சு, நான் ஒவ்வொரு லட்சமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கலாம். 50,000 வாங்கலாம், 75,000 வாங்கலாம். உங்களுக்கு வருடத்தை பொறுத்து நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் கட்ட போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18வது வருஷம் வரைக்கும் தான் கட்டுவீங்க அந்த குழந்தைக்கு. ஸோ அதிகபட்சம் இந்த குழந்தைக்கு 12 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பாலிசி செல்லுபடி ஆகும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதனால் உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னா குழந்தையோட உயர்கல்விக்கு இது ஏற்றது, திருமணத்திற்கு பேருதவியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் 2 வருஷம் கட்டினதுக்கு அப்புறமே அவங்களுக்கு கல்வி கடன் நீங்கள் வாங்கிக்கலாம். அது போக நீங்கள் IT file பண்ணுறீங்க அப்படின்னா 80Cயில் ஸோ இது வந்து நீங்கள் ஃபைல் பண்ணிக்கலாம், ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். அது போக IT section 10ல் பார்த்தீங்க அப்படின்னா 10Dயில் வரி இல்லாத ஒரு வருமானத்தை நீங்கள் இதன் மூலமாக பெறலாம். ஒருவேளை இந்த ஜீவன் தருண் அப்படிங்கிற இந்த பாலிசி என்னோட குழந்தைகளுக்கும் ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாய் அப்படின்னு என்டர் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் தருண் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களோட குழந்தையோட ஏஜ், அதாவது பர்த்டே டேட்டு ப்ளஸ் அப்பாவோட பர்த்டே டேட்டு ப்ளஸ் குழந்தையோட பெயர், இந்த மூணு மட்டும் எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வித்தின் 5 மினிட்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொட்டேஷன் மாதிரி வரும். ஸோ அந்த கொட்டேஷன் என்ன அப்படின்னா, ஸோ எவ்வளோ வரும், அதாவது உங்கள் குழந்தை, ஸோ உங்கள் குழந்தைக்கு நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ கட்டுறீங்க அல்லது டெய்லி நீங்கள் எவ்வளோ சேமிப்பீங்க, ஸோ டோட்டலாக அந்த குழந்தைக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். நான் உடனடியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? ஸோ நீங்கள் மறக்காமல் வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கீம் மட்டும் இல்லாமல் பல ஸ்கீம், அதாவது LICயில் நிறைய ஸ்கீம் இருக்குது. ஆனால் குழந்தைகளுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணுற ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீவன் தருண் அப்படிங்கிற இந்த பாலிசி தான். ஓகேங்களா? ஸோ நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்காக கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்குற நிலைமைக்கு போயிடும். இதை எல்லாமே தவிர்த்துட்டு உங்கள் குழந்தைக்கு இது பேருதவியாக இருக்கும். ஸோ உங்களால் பிறந்த குழந்தை கஷ்டப்படக்கூடாது. ஸோ கஷ்டப்பட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறக்கூடிய ஒரு பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்கீம் நீங்கள் போட்டு வைங்க. ஸோ இது எனக்கானது மட்டும் இல்லை, அந்த குழந்தைக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இல்லாமல் தெரியாத நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா தான் ஸோ கஷ்டப்படக்கூடிய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இது கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். அது போக LICயில் GST அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டு அப்படியே உங்களோட அந்த குழந்தையோட ஆக்குப்பை ஆயிரும் பணம். ஓகேங்களா? அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் சில டவுட்ஸும் உங்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னா, ஸோ நாங்கள் கட்டிகிட்டு இருக்கும்போது அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அல்லது அம்மா இறந்துட்டாங்க, யார் வந்து நாமினியாக போட்டு அவங்க இறந்துட்டாங்க, பணம் கட்டக்கூடியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னாலும் அந்த குழந்தைக்கு அதுக்கப்புறம் நீங்கள் பணமே கட்ட தேவையில்லை. ஃபுல் செட்டில்மெண்ட் தான். அந்த குழந்தைக்கு 18 வருஷம் ஆனதும் LICலேருந்தே அந்த பணத்தை கட்டி க்ளோஸ் பண்ணி அந்த குழந்தைக்காக கல்வி செலவுக்காக கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ நான் வந்து இதை ஆன்லைனில் பண்ணணுமா ஆஃப்லைனில் பண்ணணுமா, ஸோ நான் டைரெக்டாக போய் கட்டணுமா அப்படின்னா எதுவுமே இல்லை. ஸோ லிங்க் இருக்கும், அதாவது LICயோட போர்ட்டல்லையே நீங்கள் போய் கட்டுவீங்க. அல்லது மாதம் மாதம் ECS பண்ணிட்டா ஸோ ஆட்டோ டெபிட், அதாவது பார்த்திங்க அப்படின்னா மாதம் மாதம் பார்த்திங்கன்னா அந்த டேட்டில் உங்களோட வங்கி கணக்கிலிருந்து ஆட்டோ டெபிட் பண்ணிக்குவாங்க. ஸோ வருடத்திற்காக நீங்கள் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படிங்கிறது கம்மியாகும். ஸோ மாதம் மாதம் செலுத்துறதை விட வருடம் ஒன்ஸ் நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது கம்மியாகும், நீங்கள் கம்மியாக செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர், அதாவது பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட IT file பண்ணுறது முதற்கொண்டு இவங்க ஸோ இது எல்லாமே போட்டு தான் வச்சுருக்காங்க. அவங்களோட குழந்தை அவங்கள்ட்ட இல்லாத காசா, பட் இருந்தாலும் அவங்க IT file பண்ணுறதுக்காக இந்த மாதிரி LICs எல்லாமே நிறைய போட்டு வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சாமானிய மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்வாதார திட்டமாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்றொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.